அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் Subam Marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கி அற்புதமான ஒரு விஷயம் மக்களுக்கு ரொம்ப தேவை. அந்த தேவையிலையும் தேவை, ரொம்ப தேவை அப்படின்னா பார்த்துக்கோங்க. உலகத்திலேயே ஒரு கொடிய நோய், நம்ம உடம்புக்குள்ளே ஒரு நோய் வளருதுன்னா அந்த நோயை தீர்க்கறதுக்கு உண்டான ஒரு கோயிலை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படின்னா பாருங்கள், இது வரைக்கும் வெளியிலேயே வரல, இது வெளியிலேயே வராமையே மக்கள் குணமடைகிறதுக்காக அந்த கோயில் இருக்குது. இதை சொன்னால் மக்கள் எல்லாரும் போய் பலனடைவாங்க. அந்த ஒரு கோயிலை தான் இந்த பதிவில் முழுசாக பாருங்கள். என்னென்னா, உங்களுடைய ஜாதகத்தில் எத்தனையோ தீராத பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். இதில் நோய் வந்து ஒரு பெரிய ஒரு மருத்துவ நோய் வந்து மிகப்பெரிய நோய். ஒரு மனிதருக்கு நோய் வராதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. வம்சாவளியிலிருந்து அப்பாவுக்கு வந்தது, தாத்தாவுக்கு வந்தது, அப்பாவுக்கு, மகனுக்கு, பேரனுக்குன்னு வரும். அப்போ நோய் இல்லாமல் நம்ம வாழ போகிறதில்ல. நோய் ஏதோ ஒரு நோய் நம்ம சம ஒரு கால் வலிக்குது, ஒரு கை வலிக்குது, ஒரு முதுகு வலிக்குது, நம்மளோட கண்ணு கொஞ்சம் சாலசரமாயிருச்சு, நாக்கு பிறழுது, இந்த மாதிரி சில விஷயங்களில் நம்ம ஏதோ ஒன்று சொல்லுவோம். அப்படி வரும் பட்சத்தில் நோய் எவ்வளோ பெரிய நோய் வந்து ஆஸ்பத்திரியில் படுத்திருந்தாலும் அந்த கோவிலுக்கு நீங்கள் ஒரு முறை போயிட்டு வரணும். என்ன கோயில் தெரியணுமல்லவா? நோய்வாய்ப்பட்டிருந்தா, அதாவது கும்பகோணத்தில் வைத்தீஸ்வரன் கோவில். இந்த வைத்தீஸ்வரன் கோவிலில் கார்த்திகை நட்சத்திரம் வரும் அன்னைக்கு கும்பகோணத்தில் வைத்தீஸ்வரன் கோவில் இருக்குது. தன்வந்திரி சித்தர் ஜீவசமாதி. அந்த கோவிலில் கார்த்திகை நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் வரும். கிருத்திகை நாளும் ஒன்று தான், கார்த்திகை நாளும் ஒன்று தான். அப்படின்னா பாருங்கள். அப்போ இந்த கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரங்களில் இருக்கும் பட்சத்தில் கார்த்திகை நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு முத்துக்குமாரசாமி தைல நாயகி அம்மா டாக்டராக இருக்காங்க அந்த கோவிலில். அப்படின்னா பாருங்கள், டாக்டர் டாக்டர்னு என்னங்க, நம்மளுக்கு வைத்தியம் பார்த்து உடம்பை குணப்படுத்துகிறவங்களுக்கு பேர் டாக்டர். அப்போ தைல நாயகி அம்மா வைத்தியராக இருக்காங்க, டாக்டராக. முத்துக்குமாரசாமி வைத்தியராக இருக்காங்க. செவ்வாய் முருகன் முருகனாகவே இருந்து வைத்தியராக இருக்கார். அப்பேற்பட்ட கோவிலில் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு சந்தன குழம்புல அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படின்னா பாருங்கள், சந்தன சந்தன குழம்பு தீர்த்தம். அப்போது இந்த சந் இந்த சந்தன குழம்பு தீர்த்தம் எங்கே இருக்குதுன்னா வைத்தீஸ்வரன் கோயிலுக்குள்ளே இருக்குது.
இந்த கோவில் அந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்குள்ளே கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு காலையிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த ஒரு மணிக்குள்ளே போய் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறவங்க, வீட்டிலையே நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கிறவங்க, ஆஸ்பத்திரி போயிட்டு தவ நோயை தீர்க்க முடியலன்னு வந்து படுத்துக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு போனீங்கன்னா எப்படியாவது கொஞ்சம் சந்தன குழம்பு கொஞ்சம் சாமி பிரசாதம் கிடச்சிரும். அதை வாங்கி கொண்டு வந்து கொஞ்சம் தண்ணியில் கலக்கி அவங்களுக்கு குடிக்க சொல்லலாம், குளிக்க சொல்லலாம். அவங்களுக்கு சந்தனத்தை நெத்தியில் பூசி விட்டால் அந்த முத்துக்குமார சாமியுடைய இறையாற்றல் அந்த சந்தனத்தில் இருக்குது. அந்த சந்தன நெத்தியிலேருந்து நம்ம உடம்புல இருக்குது. அவ்வளோ பெரிய பவர்ஃபுல் அப்படின்னா பாருங்கள். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம். எல்லாரும் அந்த கோயிலில் போய் சந்தன கா சந்தன குழம்பு வாங்கிட்டு வராங்க. அங்கே இருக்கக்கூடிய குருக்கள், அர்ச்சகர் எல்லாரும் அந்த கோவிலில் இதை கொடுக்குறாங்க. எல்லா மக்கள் நல்லா இருக்கும்னு நினச்சி நல்ல எண்ணத்தில் அவங்க எல்லோரும் நல்லா இருக்கட்டும்னு இருக்கிறத அப்படியே கொடுக்குறாங்க. ஆனால் கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் போகணும். அப்படின்னா அந்த காலத்தில் பாரம்பரியமாக வைத்தீஸ்வரன் கோயிலில் வைத்தியத்துக்குன்னே சந்தனம் தயார் பண்ணி சந்தன குழம்பு தீர்த்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இத்தனை வரைக்கும் மக்களுக்கு தெரியாது. நாம் போய் அந்த ஜாதகத்தில் போய் அந்த கோவிலில் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தா சந்தனத்தை நம்ம ஜோதிடத்துக்குள்ளே வந்துடுவோம். எப்போவுமே நம்ம ஜோசியர் என்ன பண்ணுவோம், ஆராய்ச்சி பண்ணுவோம். இந்த சந்தன குழம்பு கொடுக்குறாங்களே, இதை சாப்பிட்டாங்கன்னா நல்லா போயிடுவாங்க அப்படின்னா இதனுடைய ரீசன் என்னன்னு நம்ம செக் பண்ணுங்கள். அப்போது இதை நான் ஜோதிடத்துக்குள்ளே கொண்டு வரணும். அப்போ சந்தனம் என்பது குரு. சந்தனம் என்ன நிறம்? மஞ்சள் நிறம். மஞ்சள் என்று குருவோட அம்சம். காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டாம் இடம் வந்து மீனம். மீனம் என்பது மீனம் என்பது யாரோட வீடு? அது வந்து மீனராசி வீடு, குருவோட வீடு. இந்த குரு பன்னெண்டு வைத்தியம். அந்த குருவோட பார்வை நேர் எங்கே விழுகுது? கன்னி ராசிக்கு விழுகுது. காலச்சக்கரத்துக்கு கன்னி ராசி யார்? ஆறாவது வீடு. ஆறாம் இடம் என்பது நோய். அந்த நோயை தீர்க்கறக்கு குரு அம்சம் இருக்கிறனால அந்த செவ்வாய்ங்கிற முருகப்பெருமான் அங்கே இருக்கிறது கன்னி ராசிக்குள்ளே சித்திர நட்சத்திரத்தில் இருக்கார். சித்திர நட்சத்திரம் யார்? முருகன். இந்த முருகனுடைய பவர் நேர் பன்னெண்டாம் இடம் வைத்தியத்துக்கு போகுது. அந்த வைத்தியத்துக்கு உண்டான குரு நேர் இங்கே செவ்வாய் முருகனை பார்க்குறாரு. அதனால் முருகர் கோயிலில் சந்தன குழம்பு அபிஷேகம் கொடுக்குறாங்க. நோய் தீருது, படுக்கை அறை தோசை நிவர்த்தி. எப்படி என்ன ஒரு அற்புதம்னு பாருங்கள். வாழ்க்கையில் இதெல்லாம் நினச்சி பார்க்கணும். இது ஜோதிடத்துக்குள்ளே கொண்டு வந்து இந்த கணக்கை வந்து பரிகாரமாக எடுக்கிறது பெரிய விஷயம். இந்த ஆதிகால பரிகாரமாக எடுக்கணும். குருவோட பார்வை வருதா? காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டாம் இடம் மீனம், அது குருவோட வீடு. அந்த குரு எங்கே பார்க்குறாரு? கன்னியில் பார்க்குறாரு. அந்த கன்னி ராசிக்குள்ளே எந்த நட்சத்திரம் இருக்குது? செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். சித்திரை நட்சத்திரம் அதுக்குள்ளே இருக்குது. சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் யார்? முருகன். முருகன் இங்கிருந்து மீனத்தில் வைத்தியத்தை பார்க்குறாரு. வைத்தியர் இவரை பார்க்குறாரு. அதனால வைத்தி ஈஸ்வரன் என்று பொருள். எப்படி?
இதுதான் வாழ்க்கையில் ஒரு வைத்தீஸ்வரன் கோயில் முத்துக்குமாரசாமின்னு பேர் வச்சுருக்காங்க. முத்துங்கிறது என்ன? மீனத்தில் கடல், கடலுக்குள்ளே என்ன இருக்குது? முத்து இருக்குது. அப்போ முத்துக்குமாரசாமியாக இந்த ஜோதிடத்துக்குள்ளேயே இவ்வளோ ரகசியம் இருக்குது பாருங்கள். இதை எடுக்க தெரியணும், இதை கணிக்க தெரியணும். இது ஒரு கோயிலை கொண்டு வந்து ஜோசியத்தில் கொண்டு வந்து புகுத்தி ஒரு வரலாறாக உருவாக்கி வச்சுட்டு போகணும். அப்போ இது இது இன்றைக்கி ஜனங்க இந்த பதிவை கேட்டாங்கன்னா, ஓஹோ அப்போ நம்மளுடைய தாத்தா படுக்கறையில் இருக்கிறாரு, நம்ம பாட்டி படுக்கறையில் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம கோயிலுக்கெல்லாம் போய் எத்தனையோ சாமி கும்பிட்டுருக்கோம், இப்படி வைத்தீஸ்வரன் கோயிலே வைத்தியம் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா நம்ம ஒரு முறை நம்ம அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகலாமேன்னு முடிஞ்சால் அவங்கள கூட்டிகிட்டு போய் அந்த முருகனை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட வைப்பீங்க. இல்லைன்னா நீங்கள் யாரோ ஒருத்தர் அந்த குடும்ப சார்ந்தவங்க போய் வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு கொடுங்க. சந்தன குழம்பு தீர்த்தத்தை குளித்தால் குடித்தால் அந்த தோஷம் ஏழு தலைமுறை பாவங்களும் தோஷங்களும் நோய்களும் குணமாகும். என்ன ஒரு அற்புதம்னு பாரு. இது இத்தனை காலமாக யாராவதுக்கு தெரிஞ்சுதான்? ஆனால் காலங்காலமாக கோயிலில் கொடுத்துட்டுருக்குறாங்க. அது விளம்பரப்படுத்தலை. ஏன்னு கேட்டால் சக்தி உள்ள தெய்வத்துக்கு விளம்பரம் தேவையில்லை. எப்பவும் போல் வரலாறாக கொடுத்துட்டுருக்குறாங்க. வைத்தீஸ்வரன் கோயில் எப்போ உருவாச்சோ அன்னையிலேருந்து சந்தன காப்பு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த வைத்தீஸ்வரன் கோயிலை சுற்றி வேப்ப மரங்கள் இருக்குது. இப்போல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டாங்க, இப்போ கொஞ்சம் இருக்குது. அந்த கோவில் வந்து அதுக்கு கீழே தன்வந்திரி சித்தர் வந்து ஜீவசமாதி அப்படின்னா பாருங்கள். தன்வந்திரி யார்? நோயை தீர்க்கக்கூடிய சித்தர். பலவிதமான லட்சக்கணக்கான சித்தர்களில் தன்வந்திரி ஒருத்தர் மட்டும்தான் நோய் தீர்க்கக்கூடிய சித்தர். அந்த சித்தர் வடிவத்தில் தான் முருகர் அவதாரம் அங்கே இருக்குது. சூரியனார் கோயிலுக்கு சூரியனார் கோயிலுக்கு போகலாம், சந்திரனார் கோயிலுக்கு திங்களூர் போகலாம். செவ்வாய்க்கு எங்கே இருக்குது கோயில் கேட்டால் செவ்வாயே முருகர் வந்து முத்துக்குமார சாமியே இருக்கார். அதான் வைத்தியநாத சாமி, அதான் வைத்தீஸ்வரன் கோயில். எப்படி இது எதுக்கு நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை ஒரு அற்புதமான விஷயமா சொல்கிறேன்னா, தன்வந்திரி சித்தர் ஜீவசமாதியான இடத்துல ஒரு வேப்ப மரம் வளருது. அப்போ அந்த இறையாற்றல் சக்தி எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பவர் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு வேப்ப இலையை கொஞ்சம் அரைச்சி, அந்த காலத்தில் செய்த ஆதிகால பரிகாரங்கள், வேப்ப இலையெல்லாம் உருவி போட்டு அம்மியில் வச்சு அரைச்சி அந்த சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் அந்த முத்துக்குமார சாமி கிட்ட துண்ணூரில் போட்டு அந்த வேப்ப தலையில் இருக்கக்கூடிய அந்த கீரை மாதிரி நல்லா கிடஞ்சி அரைச்சி வீட்டில் கொண்டு வந்து சாமியோட வைத்தீஸ்வரர் கோயிலில் கிடச்ச மூலிகை வேப்ப மரம்னு சொல்லி அந்த வேப்ப இலையிலிருந்து கொஞ்சம் அந்த அரைச்சதை எடுத்து உருட்டி உருட்டி வெயிலில் காய போட்டு தினமும் காலையில் வெறும் வயிற்றுல வேப்ப ம வேப்ப உருண்டை, வேப்பந்தழையில் செஞ்ச குழுக மாதிரி உருண்டை, அதை எடுத்து டெய்லி காலையில் ஒன்று போட்டுருவாங்களாம். உடம்புல எவ்வளோ பெரிய கசப்பு எந்த ஒரு தோஷங்கள் என்ன இருந்தாலும் நிவர்த்தி ஆயிருமா. இது வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்குள்ளே இந்த ரகசியம் இருக்குது.
இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் போய் பார்த்து கார்த்திகை நட்சத்திரத்தை மிஸ் பண்ணாதீங்க. காலண்டரில் பாருங்கள். கிருத்திகை நாள் ஒன்று தான், கார்த்திகை நாள் ஒன்று தான். அதனால் கார்த்திகை நட்சத்திரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்படியெல்லாம் நீங்கள் மக்களுக்காக இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள், தானம் தர்ம புண்ணியத்தெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும் என்று சொல்லி எல்லாம் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் எழுதியிருக்கேன். நிறையா விஷயங்கள் எழுதியிருக்கேன். இந்த புத்தகமே பார்த்தீங்கன்னா ஏ ஃபோர் சைஸு, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரங்கள். ஒரு பத்து இருபது பரிகாரம் இருந்தாலே நம்ம பொழைச்சிக்கலாம். இதை செஞ்சு செஞ்சு நம்ம நல்லா இருக்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முப்பத்தாறு பரிகாரம்னா நினச்சி பாருங்கள். இவ்வளவு பரிகாரத்தை எழுதியிருக்கேன், புத்தகமாக வந்து வெளியிட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா வீட்டில் ரெண்டு நாள் உங்கள் கையில் கிடச்சிரும். அப்படின்னா பாருங்கள், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பேஜை பெரட்டி பெரட்டி நம்ம ஒரு பரிகாரங்களை நம்ம செய்து அதிகாரமாக வாழலாம்னு சாஸ்திரம் சொல்லுது. நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும் என்று சொல்லி நம்ம சென்னையில் வடபழனி முருகன் கோயில் வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அந்த ஜோதிட அலுவலகத்தில் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து மகிழ்ந்து நல்லா இருக்கணும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் Subam Marimuthu. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.